நண்பர்களுக்கு வணக்கம். ஓ ஹென்றி அவர்கள் எழுதிய இருபது ஆண்டுகளுக்கு பிறகு சிறுகதை. நியூயார்க் நகரத்தில் இரவு நேரத்தில், அதாவது ஒன்பதரை மணிக்கு மேலே நியூயார்க் நகர வீதியில் ஒரு போலீஸ் அந்த வீதியில் ரோந்து போய்கிட்டு இருக்காரு. அவர் எப்படி போய்கிட்டு இருக்காருன்னா, இந்த நக நகரத்தோட வீதியோட அமைதியோட காவலரே நான் தான் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு நம்பிக்கையோட அந்த ரோந்து போயிட்டுருக்காரு. அப்படி போயிட்டுருக்கப்ப ஒரு இடத்துல நடந்து போகிறப்ப ஒரு இடத்துல தன்னோட நடையோட வேகத்தை குறைக்கிறாரு. குறைச்சிட்டு வீதி ஓரமாக ஒரு நபர் நிற்கிறாரு. அவரை பார்க்குறாரு. அவர் ஒரு ஹார்டுவேர் கடைக்கு முன்னாடி நிற்கிறாரு. அந்த நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் எப்படி இருக்காருன்னா, ஒரு சிகரெட்டை வாயில் வச்சுக்கிட்டு அந்த சிகரெட்டை பற்ற வைக்காமல் நின்றுட்டு இருக்காரு. இப்போ இந்த போலீஸ் அவரை நோக்கி போகிறாரு. அவர் பக்கத்தில் போன உடனே அந்த நின்றுட்டு இருந்த நபர் சொல்கிறாரு, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் வந்து என்னோட நண்பரை பார்க்கறதுக்காக நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா வந்து நான் வந்து வெஸ்ட்ல இருந்து வந்திருக்கேன், என்னோட நண்பர் வந்து இங்கே நியூயார்க்கில் தான் இருக்கார், அவரும் நானும் இந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ரெஸ்டாரண்ட் முன்னாடி தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு நான் என்னோடய வேலை விஷயமா நான் வெஸ்ட்டுக்கு போயிட்டேன். ஆனால் என்னோடய நண்பர் வேல்ஸ் வந்து அவருக்கு இந்த உலகமே இந்த நியூயார்க் தான், அவர் இங்கேருந்து எங்கேயும் அவர் வர விரும்பலை, அதனால் அவர் அங்கேயே இருந்துட்டார். ஆனால் நாங்கள் புறப்படுறப்ப எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம், இருபது வருஷம் கழித்து நம்ம ரெண்டு பேரில் யார் எந்த நிலையில் இருந்தாலும் சரி இந்த இடத்துக்கு இரவு பத்து மணிக்கு வந்துடணும், ரெண்டு பேரும் சந்திச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம். வேல்ஸ் எந்த நிலையில் இருந்தாலும் இங்கே வருவார், பத்து மணிக்கு வருவார், அதுக்காக தான் சார் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. இந்த போலீஸ் சொல்கிறாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ சொன்ன உடனே இந்த வாயில் சிகரெட்டை வச்சுக்கிட்டு இருந்த நபர் தன்னோட தீப்பெட்டி எடுத்து சிகரெட்டை பற்ற வைக்கிறாரு. அந்த சிகரெட்டை பற்ற வச்ச உடனே அந்த தீக்குச்சி வெளிச்சத்தில் அந்த போலீஸ் இந்த நபரோட முகத்தை பார்க்குறாரு. அவர் முகம் எப்படி இருக்குன்னா வெளுப்பா இருக்கு. அவரோட வலது கண் புருவத்துக்கு மேலே ஒரு பெரிய தழும்பு இருக்கு. இதை பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறம் போலீஸ் கேட்குறாரு, நீங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனீங்க இல்லையா, அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள எந்த வித தொடர்புமே இல்லையா அப்படிங்கிறாரு. இருந்துச்சு, ஆனால் ஒரு ரெண்டு வருஷம் வரையும் நாங்கள் வந்து கடிதங்கள் எழுதிக்கிட்டோம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அது அப்படியே விட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. வந்து இவ்வளோ வருஷம் கழித்து உங்கள் நண்பர் வருவாரா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருக்காங்கிறாரு. கண்டிப்பாக வருவார். வேல்ஸ் வந்து அப்போ நாங்கள் பிரிஞ்சு போகிறப்ப எனக்கு பதினெட்டு வயசு, அவர் வந்து இருபது வயசு அவருக்கு. ஆனால் கூட அவர் வந்து ரொம்ப நல்ல மனிதர், கண்டிப்பாக அவர் வந்து வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவங்க உரையாடல் இப்படியே போய்கிட்டு இருக்கிறப்பவே மணி சரியாக பத்து ஆயிடுது. இப்போ இந்த போலீஸ் வந்து தன்னோட வந்து சொல்கிறாரு, இப்போ மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. அப்போ அந்த நபர் வந்து அந்த ந அந்த நபர் வந்து இது தன்னோட பாக்கெட்ல இருந்து ஒரு கடிகாரத்தை எடுக்கிறாரு. அந்த கடிகாரத்தை எடுத்து அதில் மணி பார்க்குறாரு. மணி பத்து மணி. ஆனால் அந்த கடிகாரத்தோட உள்ள முள் அதில் உள்ள எல்லா இதுவுமே வைரத்தால் ஆனதாக இருக்குது. இது பார்த்தோன்னே சொல்கிறாரு அந்த நண்பர், பத்து மணி ஆனால் கூட நான் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நான் வெஸ்ட்லேருந்து வந்திருக்கேன். நான் என்னோட நண்பன் வேல்ஸ்க்காக நான் இன்னும் அரை மணி நேரம் ஒதுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே இந்த போலீஸ் சொல்கிறாரு, சரி உங்களோட நண்பரை நீங்கள் சந்திக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் அங்கேருந்து புறப்படுறாரு. புறப்பட்ட உடனே இந்த வெஸ்ட்ல இருந்து வந்திருந்த மனிதர் அவர் வந்து அதே இடத்துலையே அந்த முன்னாடி ரெஸ்டாரண்ட் இருந்த அந்த ஹார்ட்வேர் கடைக்கு முன்னாடியே நின்றுட்டு இருக்காரு. இப்போ இவரோட இவர் நின்றுட்டு இருக்க வீதிக்கு எதிர் திசையில ஒரு ந மனிதர் வராரு. வந்து இவர் நிற்கிற இடத்துக்கு வந்த உடனே இவரை பார்த்து திரும்பி நேராக அவர் பக்கத்தில் வராரு. பக்கத்தில் வந்து நீங்கள் பாப் தானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த நின்றுட்டு இருந்த நபர் கேட்குறாரு, நீங்கள் வேல்ஸ் தானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சிட்ட உடனே சொல்கிறாங்க, உடனே இவர் சொல்கிறார், பாபு என்ன வேல்ஸ் நீ வந்து ஒரு மூணு இன்ச்சு இருபது வருஷத்தில் வளர்ந்துட்டியே அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உடனே ரெண்டு பேரும் வாங்க நம்ம நடந்துக்கிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கப்ப இந்த வேல்ஸ் கேட்குறாரு, வெஸ்டில் என்ன உன்னோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு, வெஸ்ட்டு எனக்கு கேட்டதை எல்லாம் கொடுத்துச்சு, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே நீ எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. நான் இங்கே நகராட்சியில் ஒரு வேலையில் இருக்கேன், என்னோட வேலையும் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே போய்கிட்டே இருக்கிறப்ப அவங்க வந்து அங்கே ஒரு ஒரு மருந்து கடை திறந்திருக்கு. அந்த கடையில் நிறைய லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்ல வெளிச்சமாக இருக்குது அந்த இடத்துல. அந்த மருந்து கடைக்கிட்ட அந்த வெளிச்சத்துக்கு போன உடனே இந்த பாப் என்ன பண்ணுறாரு, அந்த வேர்ல்ட்ஸ் அப்படின்னு அந்த நபர் பேசிட்டு இருந்தார் இல்லையா, அவர் முகத்தை பார்க்குறாரு. முகத்தை பார்த்த உடனே உடனடியாக அவரோட கையை டப்புன்னு அவர் கையை பிடிச்சிட்டு இருந்த கையை விளக்கிடுறாரு. கையை விளக்கிட்டு சொல்கிறாரு, நீங்கள் வந்து வேர்ல்ட்ஸ் கிடையாது, என்னதான் இருபது வருஷம் ஆயிருந்தா கூட சந்திச்சு இருபது வருஷத்துல ஒரு மனிதனோட முகம் மாறலாம், உடல் அமைப்பு மாறலாம், ஆனால் மூக்கு மட்டும் மாறவே மாறாது, நீங்கள் வேல்ஸ் கிடையாது அப்படிங்கிறாரு. உடனே அந்த மனிதர் சொல்றாரு, ஆமா நான் வேல்ஸ் இல்லை, ஆனால் நீங்கள் வந்து அரை மணி நேரமாகவே நீங்கள் வந்து எங்களோட கஸ்டடியில் தான் இருக்கீங்க, அரெஸ்டில் தான் இருக்கீங்க, உங்களை அரை மணி நேரமாகவே நீங்கள் வந்து அரெஸ்டில் தான், அண்டர் அரெஸ்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. வந்து உங்களுக்கு வந்து உங்க உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் இங்கே வரப்போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த வெஸ்ட்ல இருந்து எங்களுக்கு வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க, அதனால் நாங்கள் கண்காணிச்சிக்கிட்டு இருந்தோம், உங்களை நாங்கள் கைது செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பு இருக்குது, அதை கொடுக்குறேன், அதை படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த குறிப்பை இவர் கையில், பாப் கையில் கொடுக்குறாங்க. பாப் அதை படிக்கிறாரு. அதை அந்த வேல்ஸ் தான் எழுதியிருக்காரு, இவரோட நண்பர். அவர் சொல்கிறாரு, நான் வந்து வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு தான் நான் வந்தேன் ஹார்ட்வேர் ஷாப்புக்கு முன்னாடி. நீங்கள் சிகரெட்டை வந்து பற்ற வைக்கிறப்ப தான் பார்த்தேன், உங்களோட முகத்தில் அந்த ஒரு பெரிய தழும்பை பார்த்தேன், அதாவது புருவத்துக்கு மேலே இருக்கிற தழும்பை. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, நீங்கள் வந்து போலீஸாரோட போலீஸாரால் வெஸ்ட்டில் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி உங்களை எனக்கு தெரிஞ்சது. ஆ ஆனால் கூட நான் என்னோடய ஒப்பந்தப்படி உங்களை நான் பத்து மணிக்கு சந்திச்சுட்டேன். சந்திச்சுட்டு என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நான் இவங்களை அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் எழுதியிருக்கு. இதோட கதை முடியுது. நன்றி.